தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, பஞ்சாப் மாநிலம் குர்சிங் யூனிவர்சிட்டியில வந்து நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்த தர்பங்கா யூனிவர்சிட்டிக்கும் நம்ம அன்னை தெரசா நம்ம தமிழக அணியும் சேர்ந்து விளையாண்ட இடத்துல ஃபவுல் பிளே பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபவுல் பிளேய போய் கிளைம் பண்ணக்கூடிய நம்ம கோச்சை தகராறு பண்ணி அடிச்சு திருப்பி அதே இடத்துல நம்ம கேர்ள்ஸ் நம்ம வீராங்கனைகளையுமே அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மையிலே தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகமும் நம்மளோட இருக்கக்கூடிய கபடி ஆர்வலர் சார்பாக கண்டிப்பாக நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். அதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதுல வந்து எந்தவித காம்ப்ரமைஸ் எஃபெக்ட் இல்ல. எப்ப போனாலும் இதேதான் ராஜஸ்தான்ல 11வது மாசம், போன வருஷம் 11வது மாசம் நடந்த இதே ஆல் இந்தியா யூனிவர்சிட்டியில மென் டீம் இதே மாதிரி வேல்ஸ் யூனிவர்சிட்டி எப்பவுமே ரன்னரா இருக்கும் இல்ல வின்னரா வரும் இந்தியாவுக்கு. அவங்கள லீக்லயே அடிச்சு விட்டாங்க. அடிச்சு அது என்னன்னு போய் பாயிண்ட் கேட்க போனாங்க, அவங்களே அடிச்சு துரத்திட்டாங்க. சோ இதை இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா சும்மா இருக்காதுன்னு சொல்லி தான் நாங்க வன்மையா கண்டிச்சிருக்கிறோம். இனி வருங்காலங்கள்ல வந்து அவங்களோட பாதுகாப்புக்கு உறுதி செஞ்சாதான் நம்ம வந்து தமிழ்நாட்டுல இருந்து டீம் அனுப்பணும்னு சொல்லி நம்மளாம் எல்லாம் முடிவு எடுத்திருக்கிறோம். அவன் பாவம் வீராங்கனை இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் டெல்லியில இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு ஹவுஸ்ல கொண்டு வச்சு உண்மையிலே தமிழ்நாடு அரசு நல்ல வேலை பார்த்து கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசு அதை எஸ்பெஷலி விளையாட்டுத்துறை அமைச்சர், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து உடனே உரிய நடவடிக்கை எடுத்து அவங்க எல்லாத்தையும் கலெக்டர்கிட்ட சொல்லி, அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட சொல்லி அவங்கள பாதுகாத்து 1 லட்ச ரூபாய் பணமும் போட்டு விட்டுருக்காரு. போட்டு பெரிய பஸ்ஸை பிடிச்சு அங்க நம்ம 3 டீம் இருக்காங்க. 3 டீம் தானே, 3 டீம் சிக்கிக்கிட்டாங்க. 3 டீமுமே அடிச்சிருக்காங்க. 3 டீமுமே பிரச்சனை ஆகி பூரா வீராங்கனைகள் அவங்க எல்லாத்தையும் தூக்கி இப்ப எல்லாம் டெல்லியில வந்து இருக்கிறாங்க. இப்ப டெல்லியில அவங்க நல்லா பாதுகாப்பா இருக்காங்க. இன்னைக்கு ட்ரெயின்ல நாளைக்கு ட்ரெயின்ல பரப்பிட்டு வருவாங்க. சோ இதே மாதிரி சம்பவம் வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வன்மையா கண்டிச்சு நீ வரும் காலங்கள்ல கண்டிப்பாக நம்மள போற ஆர்வலர்லாம் சேர்ந்து இதுக்கு ஒரு நல்ல போராட்டத்தை கூட நடக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒன் சைடா ஊதுறாங்க. நம்ம இங்க இருந்து போனாவே எல்லா விளையாட்டையுமே ஒன் சைடா ஊதுறாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். சோ இனிமே வருங்காலங்களில் நடக்கக்கூடாதுக்கு எல்லா நடவடிக்கையும் அரசாங்கத்தோட ஒத்துழைச்சு இந்த தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகம் கண்டிப்பாக உங்களின் சார்பாகவும் நம்ம தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகமும் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கிட்டு வருங்காலங்கள்ல அவங்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.